வணக்கம், நான் ஹேமநாதன், அன்னை ப்ராப்பர்ட்டிஸோட நிர்வாக இயக்குனர். அன்னை ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஏஆர்எஸ் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் பக்கத்தில் இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடுல மொத்தம் சேலத்தில் நிறைய லேஅவுட்ஸ் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு, அதாவது ஏழைகளின் ஊட்டி ஏற்காடுல வந்து நாங்கள் ஒரு அப்ரூவ்டு பிளாட் போட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் அப்ரூவ்ட் பிளாட் போடுறாங்க, எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஏற்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் ஹில் ஸ்டேஷன்ல அப்ரூவல், அதாவது டிடிசிபி ரேரா அப்ரூவல் பிளாட்ஸ் போகிறது ரொம்ப ரொம்ப சிரமம். நம்ம தமிழக அரசே வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமா ஹில் ஸ்டேஷன்ல வந்து அப்ரூவ்டு கொடுக்காம வச்சிருந்தாங்க. இப்போ நாங்கள் முதல் முறையா 5 வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து ஒரு அப்ரூவல் பிளாட் போட்டிருக்கோம். சில் பிரீஸ் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்காடு லேக்கில் இருந்து ஒரு 600 மீட்டர் தொலைவில் போட்டிருக்கோம். அதாவது ஏற்காடு லேக்குக்கு பேக் சைடு அப்படியே 3 பக்கம் வழி இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வந்து வரலாம், ஏற்காடு லேக்கில் இருந்து வரலாம், அந்த லேக் பேக் சைட்ல இருந்து வரலாம். 3 பக்கம் வழி இருக்கு. அதாவது நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கிற நடுத்தர மக்கள், நம்ம சென்னையில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஏற்காடு பிளாட்ல வாங்கிட்டு இருக்காங்க. நடுத்தர மக்களுடைய ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷன்ல ஒரு வீட்டு மனை வாங்கணுன்றது தான். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 21 சென்ட் 22 சென்ட் தான் நம்ம வாங்க முடியும். பட்ஜெட் 1 கோடி 50 லட்சம்ன்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னா 500 சதுரடியிலிருந்து ஒரு அரசு அனுமதி பெற்ற வீட்டு மனை ஏற்காட்டில் நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ அதனால ஒரு நடுத்தர மக்களா இருக்கட்டும், இல்லை சென்னை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இல்லை பெங்களூர் சேர்ந்தவங்களா இருக்கட்டும், வாங்குறதுக்காக இந்த இடம் ஒரு நல்ல இடமா போட்டிருக்கு. 33 அடி road, tar road, street light, drainage, water connection, EB கனெக்ஷனோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு பிளாட்ஸ் போட்டிருக்கோம். பாதிக்கு மேலே விற்பனை ஆயிடுச்சு, இன்னும் பாதி பிளாட்ஸ் இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி நிறைய பிளாட்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஆடி மாசம், ஆடி மாசம்னாவே நம்ம ஒரு ஆஃபர் மாசம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆடி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்து இந்த ஆடி மாசம் இறுதிக்குள்ள நீங்க கிரயம் செய்து கொள்றதா இருந்துச்சுன்னா, அதாவது ஆடி முடிஞ்ச முதல் வாரத்திலேயே ஆவணி ஃபர்ஸ்ட் வீக் நீங்க கிரயம் செய்யறாம இந்த மாசத்துல பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி புக்கிங் பண்ணி ஆவணி ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ள நீங்க கிரயம் செய்யறாம இருந்துச்சுன்னா ஆடி ஆஃபரா 8 கிராம் கோல்டு காயின் நாங்க கொடுக்கறதா இருக்கிறோம். இது வந்து மண்ணோட சேர்த்து பொண்ணு நாங்க தரப்போறோம். ஸ்டேஷன் யாரும் கொடுக்கறதுல இப்போ கொடுக்குறாங்க. நம்ம சில்பிரீஸ் கார்டன் வந்து பாத்தீங்கன்னா லேக்ல இருந்து ஒரு 600 மீட்டர்ல இருக்கு. அப்படியே பஸ் ஸ்டாண்ட் சைட்ல இருந்து வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அப்படியே பேக் சைட்ல இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 200 மீட்டர்ல இருக்கு. மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, ஸ்கூலுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே இருக்கு. அங்க சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு, இந்த பக்கம் வந்து ஒரு கோயில் இருக்கு. மூணுமே மூணு பக்கத்துல வடக்கு பக்கம், அதாவது மூணு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 கோயில் இருக்கு. நீங்க எந்த மதத்தை சேர்ந்தாலும் ஈஸியா வாக்கிங்ல நீங்க உங்களுடைய கோயிலுக்கு போய்க்கலாம். பக்கத்துலயே ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, மான்ஃபோர்ட் ஸ்கூலும் இருக்கு. உங்களுக்கு சுத்தி எல்லா விஷயமும் உங்களுக்கு இருக்கு. இது வந்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இது அப்ரூவ் லேஅவுட்ன்றதுனால, ஹில் ஸ்டேஷன்ல அப்ரூவ் லேஅவுட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு 80% வரைக்கும் உங்களுக்கு பேங்க்ல லோன் வந்து வாங்கிக்கலாம். LIC housing, HDFC bank, Punjab national bank, federal பேங்கோட நாங்கள் டைப்ல இருக்கோம். அவங்ககிட்ட இருந்து நீங்க 80% நீங்க லோன் வாங்கிக்கலாம். நீங்க நீங்கள் ஒரு கொஞ்சம் நீங்கள் 20% மட்டும் கட்டிட்டு பேலன்ஸ் நீங்கள் இஎம்ஐ நீங்கள் மாற்றி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கும் லோன் வாங்கிக்கலாம், எம்டி பிளாட் வாங்குறதுக்கு நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டு மனை வாங்கிடுறீங்க, வாங்கினதுக்கு அப்புறம் அந்த மனைக்கு பாதுகாப்பு வேணும். நீங்கள் வீடு கட்டுறீங்க இல்லை வெறும் மனையை வச்சிருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு வீடு கட்டுறீங்கன்னா மனைக்கு பாதுகாப்பாக சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி, 2 கேட்டு பெரிய ரோடு போட்டிருக்கோம், கேட்டு போட்டிருக்கோம், கேட்டட் கம்யூனிட்டியை நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு செக்யூரிட்டி போட்டு ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸரை நாங்கள் வந்து வாட்ச்மேனாக போட்டு வச்சிருக்கோம், அவர் பார்த்துக்கிறாரு. சிசிடிவி 4 சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம், எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த சிசிடிவி கேமரா அக்சஸ் உங்களுக்கும் கொடுத்துருவோம். கேட்டோட கீ ஒரு காப்பி ஆஃப் கீ உங்களுக்கும் கொடுத்துருவோம், நான் ஒரு செட் ஆஃப் கீ உங்களுக்கும் கொடுத்துருவோம். ஸோ டோட்டல் பாதுகாப்போடு இருக்கும். உங்கள் மனையை வந்து நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, இல்லை கட்டாமல் நீங்கள் வெறும் மனையை நீங்கள் மனை வாங்கினதுக்கு அப்புறம் சைட்டுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் செக்யூரிட்டி போட்டு வச்சிருக்கோம், கேமரா போட்டு சிசிடிவி கேமரா போட்டு வச்சிருக்கோம், மோஷன் சென்சாரில் கேமரா போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி 2 கேட்டு போட்டிருக்கோம். கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கோம். கேட்டு வந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் கேட்டு திறந்து யாரும் உள்ளே போகாத மாதிரி நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, எல்லாம் நாங்கள் எல்லா வசதியும் நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஹேமநாதன், அன்னை ப்ராப்பர்ட்டிஸோட நிர்வாக இயக்குனர். இந்த ஆடி ஆஃபரை பயன்படுத்தி கண்டிப்பாக எல்லாரும் ஹில் ஸ்டேஷனில் வீட்டு மனை வாங்க முயற்சி பண்ணுங்க. லோன் வேணாலும் ஏற்பாடு பண்ணிக்கலாம், எல்லா விஷயமும் நல்லா பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் கார்டனில் பண்ணுற முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து விலை ஏறும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம லேக் பக்கத்துலேயே இருக்குன்றது ஒரு விஷயம். இன்னொன்று ரிசார்ட், நீங்கள் வந்து கட்டின ஒரு வாங்கின இடத்துல 2 பெட்ரூம் கீழே ஒரு ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு 2 பெட்ரூம், 4 வீடு 4 ரூம் போட்டால் கூட ஒரு 10க்கு 16 10க்கு 16ல ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் போட்டால் கூட நீங்கள் ஒரு 4 ரூமோ இல்லை 2 ரூமோ போட்டால் கூட நல்ல வாடகை வரும். இது லேக்ல இருந்து ஒரு 600 மீட்டர்லேயே இருக்கிறதுனால ஒரு ரூம் குறைந்தபட்சம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்காட்டில் வந்து ஒரு நாளைக்கு 2500 ரூபாய் கீழே கம்மி வாடகை கிடையாது. நல்ல ஒரு நல்ல அம்யூனிட்டிஸ் பண்ணீங்கன்னா 2000 ரூபாய் கீழே கிடையாது. மாசம் 10ல இருந்து 15 புக்கிங் ஆனா கூட 2 ரூம் நீங்க கட்டியிருந்தா கூட 50-60,000 உங்களால் சம்பாதிக்க முடியும். செலவெல்லாம் போக உங்களுக்கு 40-45,000 உங்களால இன்கம் இருக்க முடியும். இது ரொம்ப கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கட்டின வீடு ரெடியா வச்சிருக்கோம். இப்போ இருக்க லேக் பக்கத்துலேயே கட்டின வீடு ரெடியா வச்சிருக்கோம், அதுவும் நீங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் உங்க டேஸ்ட் கூட நீங்களே நாங்களோட கட்டி கொடுத்துறோம். உங்களுக்கு வீடாகவும் நீங்க ரெசிடென்ஸாகவும் பயன்படுத்தலாம், கமர்ஷியலாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம்.